Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Madhunisha YouTube channel. Friends, இன்றைக்கி என்ன வீடியோனா, மழையிலும் பிரம்ம முகூர்த்த பூஜையை நல்லபடியாக செஞ்சேன். எப்படி செஞ்சேன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் மறக்காமல் லைக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களை வந்து சரி. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். காலையில் இன்றைக்கி வந்து நாலரைக்கெல்லாம் எழுந்துட்டு, இன்றைக்கி அமாவாசைன்றதுனால அமாவாசை சாமியும் கும்பிடணும். கொஞ்சம் வெளியே வேலை இருக்குது, கொஞ்சம் வெளியவும் போகணும் அப்படின்றதுனால நாலு மணிக்கெல்லாம் எழுந்துட்டேன். நாலு மணிக்கெல்லாம் எழுந்து வே வழுக்கு எல்லாம் கொளுத்தி விட்டாச்சு. நல்லபடியாக பிரம்ம முகூர்த்த பூஜையும் செஞ்சுட்டு, மழைன்றதுனால வெளியே வச்சா வழுக்கெல்லாம் அலையுது அப்படின்றதுனால வ பூஜை ரூமுக்கு பக்கத்துலேயே ரெண்டு அகல் விளக்கு வச்சுட்டு, வாசலில் வச்சா கூட அலையுது. அந்த அளவுக்கு காற்று, மழை, சரியான மழை, நல்லா காற்று. இன்றைக்கி நெய்வேத்தியமாக வந்து ஆரஞ்சு பழம் வச்சு நல்லபடியாக பிரம்ம முகூர்த்த பூஜையை பண்ணி முடித்தாச்சு. மழையில் அடுப்பை பற்ற வச்சு அடுப்பில் தான் தண்ணி காய வச்சு வச்சுருந்தேன். அதிலிருந்து நெருப்பு எடுத்து சாம்பிராணியும் போட்டு விட்டுட்டேன். நல்லபடியாக சாமியை கும்பிட்டு முடிச்சுட்டு, இன்றைக்கி அமாவாசைன்றதுனால சீக்கிரமாக சாமிக்கு படைக்கணும் அப்படின்றதுனால கந்த சஷ்டி கவசத்தை நம் பூஜை ரூமில் உக்காஞ்சி படிக்க முடியல. அதனால வெளியவே, அதாவது கிச்சனை செஞ்சு கிச்சனில் வேலை செஞ்சுக்கிட்டு அப்படியே சாமியும் கந்த சஷ்டி கவசமும் பாடிட்டு இருந்தேன். எனக்கு எப்போவுமே டீ தான் முக்கியம். டீ குடித்து குடித்து பித்தம் வந்துடுற மாதிரி இருக்குது அப்படின்னால கொஞ்சமாக தான் டீ போட்டிருந்தேன். நேற்று வச்சிருந்த மாட்டுப்பால் கொஞ்சம் இருந்தது, பேக்கெட் பாலும் இருந்தது. மாட்டுப்பால் ஃபஸ்ட்டு காலி பண்ணல, அது கொஞ்சமாக இருக்குது அப்படின்னால அதில் டீ போட்டுட்டு இருந்தேன். சர்க்கரை காலியாக இருந்தனால கொஞ்சமாக டைமண்ட் சுகர் இருந்தது, அது கொஞ்சம் போட்டிருந்தேன். கற்கண்டு வச்சுட்டு சாமியை நல்லபடியாக கும்பிட்டு முடித்தாச்சு. அதுக்கப்புறம் சூடாக நல்லா ஆவி பறக்க பறக்க டீ குடித்தேன். காலையில் வெறும் வயிற்றுலேயே டீ குடித்ததுனால ஒத்துக்கலையோ என்னவோ வாந்தியெல்லாம் வர வந்துடுச்சு. சரி, நல்லபடியாக குடித்து முடிச்சுட்டு வெளியே போக வேண்டிய வேலை இருந்தது. அம்மாவாக சாப்பாடு செய்ய அம்மா அம்மா கும்பிடுவோம் நாங்கள். அதனால் சாப்பாடு கத்திரிக்காய் சாம்பார், வடை, வாழைக்காய் பொரியல் இதெல்லாம் தான் செஞ்சுருந்தேன். அது எடுக்கிறதுக்கெல்லாம் டைம் இல்லாததுனால வீடியோ எடுக்க முடியல. இதெல்லாம் கடகடன்னு செஞ்சுட்டு படைக்க கூட வரல. வேலூருக்கு ஒரு முக்கியமான வேலையாக போயிருந்தேன்.
அது வே வேலூருக்கு போயிட்டு அந்த வேலையை முடிச்சுட்டு வந்து அதுக்கப்புறமா தான் சாமி படைச்சோம். மழை, சரியான மழை. மழையில் வேறு மாட்டிக்கிட்டோம். குட்டி பொண்ணு வேறு ஒரே அழ அழுதுகிட்டே இருந்தாள். எப்படியோ நல்லபடியாக வேலூருக்கு போய் செய்ய வேண்டிய வேலை நல்லபடியாக செஞ்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்து சாமிக்கு படைச்சி அதுக்கப்புறமா தான் சாப்பிட்டோமே. சாப்பிட்றதுக்கு ஒரு பன்னெண்டு மணிக்கு மேலே ஆயிடுச்சு. எங்கள் ஊருக்கு பஸ்ஸு கிடைக்கிறதே பெரும் பிரச்சனையாக இருக்குது. அதனால் அதெல்லாம் முடிச்சுட்டு வந்து சாமி படைச்சி கும்பிட்டதுக்கு பன்னெண்டு பன்னெண்டரை ஆயிடுச்சு. காலையில் சாப்பாடு அமாவாசைன்னு சீக்கிரமாக படைக்கலாம், நாலு மணிக்கெல்லாம் எழுந்தால் பன்னெண்டு மணிக்கு சாப்பிட்ற மாதிரி ஆயிடுச்சு. கரண்ட் வேறு விட்டு விட்டு வந்துருந்தது. சரின்னு சொல்லிட்டு எல்லா வேலையும் முடிச்சுட்டு சாமியும் படைச்சி கும்பிட்டாச்சு. முக்கியமான வேலையாக போயிருந்தோம்ல, அதுவும் போயிட்டு நல்லபடியாக வந்தாச்சு. அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. Thank you for வாட்சிங். டாடா, பை பாய்.